ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 2105வது பகுதி. தொண்டரடிப்பொடியாழ்வார் அருளிய திருமாலை பிரபந்தத்தை அனுபவித்து வருகிறோம். திருமாலையை அறியாதார் திருமாலையே அறியாதார் என்பது நம்முடைய பெரியோர் வாக்கு. அந்த அளவுக்கு திருமாலை பற்றி அறிவதற்கும் வைணவன் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கும் ஒரு முக்கியமான பிரபந்தம் திருமாலை. அதிலே இன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கும் பாசுரம் தெளிவிலா கலங்கல் நீர் சூழ் திருவரங்கம் என்று தொடங்கக்கூடிய 37வது பாசுரம். முன் பாசுரங்களில் இப்படியாக சொன்னபடி பலவிதமாக ஆழ்வார் கூக்குரல் இட்ட போதும் அழகிய மணவாளன் இரக்கம் கொண்டு வருத்தம் கொள்ளாதே என்று சொல்லவில்லை. ஆகவே ஆழ்வார் தனது மனதில் அவனைத் தவிர எனக்கு ஆறுதலாக பல உறவினர்கள் உண்டு என்று கருதி அவன் பேசாமல் உள்ளானோ? சம்சாரத்தில் ஈடுபட வைக்கிற பல விஷயங்களை நான் விரும்புகிறேன் என்று எண்ணுகிறானோ? இவன் நம்முடையவன் என்று என்னை ஏற்றுக்கொண்டால் போதுமானது, நான் பிழைப்பேனே. அதனை செய்யாமல் என்னுடைய புலம்பல்களை கேட்டபடி அவன் சயனித்துக் கொண்டிருக்கிறானே, கண் வளர்கிறானே, இவனது மனம் இத்தனை கொடியதாக மாறியதே அம்மம்மா என்று எண்ணுகிறார் இந்த பாசுரத்தில். தெளிவிலா கலங்கல் நீர் சூழ் திருவரங்கத்துள் ஓங்கும் ஒளியுளார் தாமே அன்றே தந்தையும் தாயுமாவார். தெளிவிலா கலங்கல் நீர் சூழ், தெளிவிலா கலங்கல் நீர் சூழ் திருவரங்கத்துள் ஓங்கும் ஒளியுளார் தாமே அன்றே தந்தையும் தாயுமாவார். எளியது ஓர் அருளுமன்றே என் திறத்து, எளியது ஓர் அருளுமன்றே என் திறத்து, எம்பிரானார் அழியன் நம் பையல் என்னார், எம்பிரானார் அழியன் நம் பையல் என்னார், அம்மவோ கொடியவாறே. தெளிவிலா கலங்கல் நீர் சூழ் திருவரங்கத்துள் ஓங்கும் ஒளியுளார் தாமே என்றே தந்தையும் தாயுமாவார். எளியதோர் அருளுமன்றே எந்திரத்து எம்பிரானார் அழியன்னம் பையலென்னார் அம்மவோ கொடியவாறே என்பது இன்றைய நமது பாசுரம், அற்புதமான பாசுரம். இதற்கு முதலிலே பதபதார்த்தம், ஒவ்வொரு பதங்களுக்கும் அர்த்தம், பதவுரை பார்க்கலாம். தெளிவு இலா தெளிவு இல்லாத, கலங்கல் கலங்கிய, நீர் சூழ் காவேரியாலே சூழப்பட்ட, திரு அரங்கத்துள் கோயிலிலே, ஓங்கும் பிரகாசிக்கும்படியான, ஒளி உளார் தாமே அன்றே ஒளியை உடையவரான தேஜஸை உடையவரான பெரிய பெருமாள் அன்றோ தந்தையும் தாயும் ஆவார், நமக்கு தந்தையும் தாயும் ஆவார். என் திறத்து, என்னுடைய விஷயத்தில் என்ன செய்ய வேண்டும்? எளியதோர் அருளுமன்றே, சாமானியமான குளிர்ந்த கடாட்சமே அல்லவா? எம்பிரானார் எனக்கு உபகாரகரார அவர். நம் பையல் அழியன் என்னார். நம்முடைய பையனான இவன் நமது கருணைக்குரியவன் என்று ஒரு வார்த்தை சொல்லுவதில்லை. அம்மா ஓ அம்மாவோ கொடியவாறே, ஐயோ இவர் திருவுள்ளம் மிக கொடியதாயிருக்கிறதே என்று கூறுகிறார், புலம்புகிறார். தெளிவில்லாத கலங்கிய காவிரியால் சூழப்பட்ட கோயிலிலே பிரகாசிக்கும்படியான ஒளி உடையவரான பெரிய பெருமாள் அன்றோ நமக்கு தகப்பனும் தாயும் ஆவார். என் பொருட்டு செய்ய வேண்டுவது சாதாரணமான குளிர்ந்த கடாட்சமே அல்லவா? ஒரு கருணையை கூர்ந்த பார்வையே அல்லவா? எனக்கு உபகாரகரனான அவர் நம்முடைய பையனான இவன் நமது கருணைக்கு உரியவன் என்று ஒரு சொல் சொல்லுவதில்லையே. ஐயோ இவர் உள்ளம், இவருடைய திருவுள்ளம் மிக கொடியதாக இருக்கின்றதே என்று புலம்புகிறார். இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையின் உரை பார்க்கலாம். தெளிவிலா கலங்கல். காவேரி நதியின் நீரில் வேகத்தில் சற்று மாறுபாடு உண்டானால் தெளிவாக இருக்க வாய்ப்பிருக்கிறது. ஆனால் அப்படி தெளிவதற்கு சற்றும் இடமளிக்காமல் நீர் பெருகியபடி உள்ளதால் எப்போதும் கலங்கியபடியே உள்ளது. ஆழ்வாரைப் போன்றே நதியும் கலங்கியபடி உள்ளது. அழகிய மணவாளனை அடைவதற்கு முன்பாக அவனை இன்னும் இன்னும் அடையவில்லையே என்னும் வருத்தம் கொண்டபடி இருப்பார். அவனை அடைந்த பின்னர் அவன் மீது காதல் கொண்டு கலக்கத்துடன் இருப்பார். இது போன்றே காவேரி நதியானது திருவரங்கம் பெரிய கோயிலின் மேற்கு திசையிலிருந்து ஓடி வரும்போது அழகிய மணவாளனை காணப்போகிறோம் காணப்போகிறோம் என்ற ஆனந்தம் காரணமாக வேகமாக ஓடி வரும். பெரிய கோயிலின் கிழக்கு திசைக்கு சென்ற பின்னர் இவனை விட்டு பிரியப் போகின்றோமே என்ற சோகம் காரணமாக கலங்கியபடி செல்லும். ஆகவே பெரிய கோயிலின் அருகில் செல்லும் போது கலக்கத்துடன் செல்வதற்கு சேதனம் மற்றும் அசேதனம் என்னும் வேறுபாடு இல்லை என்று ஆகிறது. தெளிவிலா கலங்கல் நீர் சூழ். திருவாய்மொழியில நம்மாழ்வார் 10-10-10 சொல்லுவது போல அதனில் பெரிய என் அவா அறச் சூழ்ந்தாய் என்னும்படியாக பெரிய பெருமாள் ஆழ்வார்களிடம் கொண்ட பிரேமையாலே அவர்களை சூழ்ந்தபடி உள்ளது போன்று இந்த காவேரி எம்பெருமானை சூழ்ந்து ஓடுகிறது, பெரிய பெருமாளை சூழ்ந்து ஓடுகிறது. சுவாமி பராசர பட்டரின் ஸ்ரீ ரங்கராஜஸ்தவத்திலே துக்காப்தி என்னும் ஸ்லோகத்தை இங்கு ஓமையாக கொள்ளலாம், ஒப்புமையாக கொள்ளலாம். அந்த ஸ்லோகத்தில் ரத்தினங்கள் பல நிறைந்த திருப்பாற்கடல் பெண்ணின் தந்தை, நான் காவேரி பெண்ணின் தாய், நான் பெண்ணின் தாய். பெண் யார் என்றால் ஸ்ரீ ரங்கநாச்சியார். ரத்தினங்கள் பல நிறைந்த திருப்பாற்கடல் பெண்ணின் தந்தை, பெண்ணின் தாயார் நான் காவேரி, பெண் யார் என்றால் ஸ்ரீ ரங்கநாச்சியார். இவரது மாப்பிள்ளை யார் என்றால் அனைவரையும் விட சிறந்தவனான அழகிய மணவாளப் பெருமாள் என்று கூறிய அந்த ரங்கராஜஸ்தவம் ஸ்லோகத்தை இங்கே ஒப்பு நோக்கலாம். இங்கு பெற்ற பெண்ணிற்கும் மாப்பிள்ளைக்கும் சீராக என்ன செய்வது என்று எண்ணியபடி கலங்கியபடி மதம் கொண்ட யானை போன்று தயங்கி தடுமாறி காவேரி வருகிறாள் என்கிறார். திருவரங்கத்துள் ஓங்கும் ஒளி உளார். காவேரியின் வெள்ளப்பெருக்கை நீக்கி அதன் தரையை காண்பது அரிதாக உள்ளது போன்று பெரிய பெருமாளின் ஒளியை நீக்கி அவன் சயனித்துள்ள இருப்பிடத்தின் வடிவழகை காண்பதற்கு அரிதாக உள்ளது. இவன் திருவரங்கத்தில் வந்து சயனித்த பின்னர் பரமபதத்தில் உள்ள ஒளியானது பகல் ஒளி போன்று குறைந்து போனது. இருளில் உள்ள தீபம் மிகவும் பிரகாசமாக உள்ளது போன்று ஞானமற்ற சம்சாரிகளுக்கு மத்தியில் உலவுகின்ற இவனது ஒளி இங்கு வந்த பின்னர் மேலும் ஓங்கியது. ஓங்கும் ஒளி. நித்திய சூரியர்களுக்கு நடுவிலே இவன் இருக்கும்போது சூரியன்களுக்கு நடுவில் மற்றும் ஒரு சூரியன் உள்ள அளவே இவ்வளவு ஒளி இருந்தது. ஆனால் இங்கு வருத்தம் கொண்டவர்கள் பல இருப்பதால் அவர்களுக்கு உதவும் போது இவன் ஒளி பன்மடங்கானது. ஒளி உளார் தாமே அன்றே தந்தையும் தாயும் ஆவார். இங்கு தாமே மற்றும் அன்றே என்பதில் உள்ள ஏகாரம் மூலம் என்ன சொல்லுகிறார் என்றால், சுபால உபனிஷத் கூறுவது மாதா பிதா பிராதா நிவாசம் சரணம் சுக்ருத் கதிர். மாதா பிதா பிராதா நிவாசம் சரணம் சுக்ருத் கதிர் நாராயணக. நாராயணனே தாயும் தந்தையும் என்று கூறுவது போன்று பொதுவாக அல்ல என்றார். வியூகம் மற்றும் விபவம் போன்று பொதுவாக அல்ல என்கிறார். இவற்றிலும் மாறுபட்டு பெரிய பெருமாள் மட்டுமே தனக்கு தந்தையும் தாயுமாக உள்ளான் என்று உணர்த்துகிறார். இப்படியாக இவனைத் தவிர வேறு உறவினர்கள் யாரும் இல்லாத போது வேறு யாரேனும் எனக்கு உள்ளார்கள் என்று இவன் எண்ணுவதால் ஏதும் பேசாமல் சயனித்திருக்கிறானோ?
என்று கருதுகிறார் ஆழ்வார். மகாபாரதம் ஆரண்ய காண்டத்திலே சர்வேஷாமேவ லோகானாம், சர்வேஷாமேவ லோகானாம், அனைத்து உலகிற்கும் தந்தையும் தாயும் இவனே என்ற ஸ்லோகத்தை இங்கே ஒப்பு நோக்கலாம். இந்த ஸ்லோகம் மார்க்கண்டேய மகரிஷி அருளியது. இந்த ஸ்லோகம் எப்படி பிறந்தது? பாண்டவர்கள் வனவாசம் செய்யும் போது அவர்களை காண்பதற்காக கிருஷ்ணனும் சத்யபாமாவும் எழுந்தருளினர். இதனை கேள்விப்பட்ட பராசரர் உள்ளிட்ட பல மகரிஷிகள் மார்க்கண்டேய மகரிஷியை முன்னிறுத்தி அங்கு சபையிலே வீற்றிருந்தனர். அப்போது தர்மன் அந்த மகரிஷிகளிடம், இந்த ஆபத்து காலம் எனக்கு நீங்குவதற்கு காரணமாக ஒரு வழியை நீங்கள் உணர்த்த வேண்டும் என்று வேண்டினான். ஒவ்வொருவரும் பலவிதமான மார்க்கங்களை சொன்னார்கள். இவர்கள் கூறிய அனைத்தையும் மறுத்து மார்க்கண்டேய மகரிஷி மேலே உள்ள ஸ்லோகத்தை சொல்லி நாராயணனை பற்றுவதே மார்க்கம் என்று சொன்னார். இந்த ஸ்லோகத்தை தனது சகோதரரான ஸ்ரீராம பிள்ளையின் ஆபத்து காலத்தில் உரைத்தார் என்பது ஐதீகமாகும். தந்தையும் தாயுமாவார். தாய் போன்று நமக்கு இனிமையாக உள்ளதையும் தந்தை போன்று நமக்கு நன்மையை அளிப்பதையும் பார்த்து பார்த்து செய்பவன் அழகிய மணவாளன் மட்டுமே. எளியதோர் அருளுமென்றே எந்திரத்து, என்னுடைய விஷயத்தில் என்னை காப்பாற்ற கோவர்தன மலையை எடுப்பது போன்ற கடினமான வேலைகள் செயல்கள் ஏதும் அவசியமில்லையே. உன்னை தவிர நான் வேறு ஏதாவது பயனை வேண்டி நிற்கிறேன் என்று எண்ணி அதனை கொடுத்து விடலாம் என நினைத்து கொண்டு பேசாமல் இருக்கிறாயோ? விபீஷணனை காப்பதற்காக வில்லையும் பாண்டவர்களை காப்பதற்கு தேரோட்டும் குச்சியையும் எடுத்து காப்பது போன்று இவனை காப்பாற்ற வேண்டுமா என்று நினைத்து கொண்டு பேசாமல் இருக்கிறாயோ? எனது விஷயத்தில் நீ அது போன்று எதனையும் செய்ய வேண்டாம். என்னை ஒரு முறை நன்றாக நோக்கினாலே போதுமானது. எம்பிரானார் எனக்கு அனைத்து உதவிகளையும் செய்பவன். சற்று முன்னர் இவன் தன்னை பார்க்கவோ பேசவோ செய்யவில்லை என்றார். ஆனால் இங்கு தனக்கு உதவுவன் என்கிறார். இது ஏன் இந்த குழப்பம்? தனக்கு அழகிய மணவாளன் இதுவரை செய்த உதவிகளை மறந்துவிட்டு ஏதும் செய்யவில்லை என்று கூறுபவர் அல்லர் இவர். ஆகவே அதனை கூறுகிறார். அப்படி என்ன செய்தான்? தனக்கும் இவருக்கும் உள்ள உறவு முறையை முதலில் உணர்த்தினான். அடைய வேண்டிய இலக்கும் அந்த இலக்கை அடைய வைக்கும் உபாயமும் தானே என்று உணர்த்தினான். இப்போது அவர் அழைக்கும் போது ஓடி வருவதற்கு எளிதாக மிகவும் அருகிலே திருவரங்கத்திலே வந்து கண் வளர்கின்றான்.
அழியன் நம் பையல் என்னார். அழி என்றால் கருணை என்பதாகும். அழகிய மணவாளன் தன்னை குறித்து இவன் நமக்கு மிகவும் வேண்டியவன், நம்முடைய கருணை கிழக்காக வல்லவன் என்று சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். அழியன் நம் பையல் என்னார். ஆனால் அழகிய மணவாளனோ இவனை நம் பையல் என்று சொல்லாமல் ஆழ்வீர் என்று அழைக்கிறான். இப்படி இவன் அழைப்பதை அவரால் பொறுக்க முடியவில்லை. இங்கு ஒரு கேள்வி வரலாம். அவருடைய அடிமைகளாக உள்ள நாம் அவருடைய கருணை கிழக்காவும் என்பதை நாமே எண்ணிக்கொண்டால் போதாதோ? இப்படி அவன் எண்ண வேண்டுமோ? இதற்கு விடை, நாம் எண்ணுவது மட்டும் போதாது. நம்மை அடிமைகளாக கொண்டவனும் அப்படியே எண்ணி நம்மளை அழைத்தால் மட்டுமே அடிமைத்தனம் என்பது நிலை நிற்கும் என்கிறார். மணக்கால் நம்பியின் திருமாளிகை வாசலிலே அவரது சீடரான திருமகிழ் மாலை மார்வன் வந்து அழைத்தார். அப்போது மணக்கால் நம்பி திருமகிழ் மாலை மார்வனுக்கு கதவை திற என்று சொல்லாமல் நம் பிள்ளையான திருமகிழ் மாலை மார்வனுக்கு கதவை திற என்று அழைத்தார் என்பது ஐதீகம். அதுபோன்றே அப்பிள்ளை ஆழ்வான், பிள்ளை ஆழ்வான் தன்னுடைய திருவாயால் என்னை தம்பி அப்பிள்ளை ஆழ்வான் நம் பிள்ளை என்று கூறும் பெயர் பெற்றேன் என்று சொல்வார். அதுபோன்று அழகிய மணவாளன் தன்னை அழைக்க வேண்டும் என்கிறார். அம்மவோ கொடியாரே. ஆழ்ந்த வருத்தம் கொண்ட ஒருவனின் கூக்குரல் கேட்டவுடன் எழுந்து ஓடி வர வேண்டாமோ? அதனை கேட்டும் இவன் எழாமல் உறங்குவன் போன்று இருக்கிறானே, இவனது மனம் இத்தனை கொடியதாக மாறிவிட்டதே, அம்மம்மா இவனது சுவாபம் எவ்வளவு கொடியதாக உள்ளது என்கிறார் ஆழ்வார் இந்த பாசுரத்திலே. அற்புதமான ஒரு பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அன்வயிக்கலாம். தெளிவிலா கலங்கள் நீர் சூழ், தெளிவிலா கலங்கள் நீர் சூழ் திருவரங்கத்துள் ஓங்கும் ஒளியுளார் தாமே என்றே தந்தையும் தாயுமாவார். எளியதோர் அருளுமன்றே என் திறத்து எம்பிரானார் அழியன்னம் பையல் என்னார் அம்மவோ கொடியாரே. தெளிவிலா கலங்கள் நீர் சூழ் திருவரங்கத்துள் ஓங்கும் ஒளியுளார் தாமே என்றே தந்தையும் தாயுமாவார். எளியதோர் அருளுமன்றே என் திறத்து எம்பிரானார் அழியன் நம் பையலென்னார் அம்மவோ கொடியாரே என்ற இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்வோம். மீண்டும் நாளை அடுத்த பாசுர அனுபவத்துடன் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீநிவாஸ வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். தம்மை தவிர யாரையும் எண்ணமாட்டேன் என்று இருந்த தொண்டரடி பொடியாழ்வாரை சிக்கன பிடித்த அழகிய மணவாளன் நம்பெருமாள் அரங்கநாதன் திருவடிகளே சரணம். அப்ப அந்த அழகிய மணவாளனை தவிர வேறு யாரையும் காணேன் என்றிருந்த தொண்டரடி பொடியாழ்வார் திருவடிகளே சரணம்.
வியாக்கியான சக்கரவர்த்தி பரமகாருணிகர் ராமாயண பெருக்கர் உரைப்பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.